ஃப்ரெண்ட்ஸ், நாள்பட்ட நெஞ்சு சளி இருமல் இருக்கிறவங்க வந்து இந்த கஷாயத்தை நான் சொல்கிற மாதிரி செஞ்சு குடிங்க, சூப்பராக குணமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு பத்து கற்பூரவள்ளி இலைகள் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு இலை தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இதை தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு கம்பு நொடிச்சு உங்கள் வீட்டில் தழுக்க வைங்க, சூப்பராக தழுத்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு சூப்பராக கேட்கும். நீங்கள் வந்து வேறு எந்த பொருளுமே போடாமல் வெறும் இலையை அவிச்சு குடித்தா கூட இருமல் இருந்தால் கூட சூப்பராக கேட்கும். இதை வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் இன்றைக்கி கஷாயம் செய்ய போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா பத்து இலைகள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிடுறேன். தோல் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிடுறேன். நீங்கள் ஒரு டம்ளர் வேணும்னா நான் சொல்கிற அளவை அப்படி டிவைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிடுறேன். அப்புறம் நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு இருபத்தஞ்சி மிளகு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகு கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளியை ஈஸியாக கரைக்கும். அதனால் நான் ஒரு இருபத்தஞ்சி மிளகு சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த கற்பூரவள்ளி இலைகளை இதில் சேர்த்துக்கலாம். இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்கல, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இன்னொரு ட்ரிப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை மூடி போட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நான் நிறைய இடத்துல கேள்விப்படுறது என்னதுன்னா, எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு வாரம் ஆகிட்டு இன்னும் சளி சரியாகவே ஆக மாட்டேக்கு, எனக்கு பதினஞ்சு நாளாக ஆகிட்டு நெஞ்சு சளியாகவே இருக்குன்னு கேட்கவே மாட்டேக்கு அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் எங்கள் வீட்லேயே இந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோவா சளியே பிடிக்காது, ரொம்ப ரேர் தான். எனக்கு வந்து சளி பிடிச்சே ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ புதுசாக சளி பிடிச்சிருக்கு. சளி வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு மேலேயே இருந்துச்சு. நானும் இன்றைக்கி சரியாகும் நாளைக்கு சரியாகும் பார்த்தா நெஞ்சு சளியாக மாறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டெய்லி நான் வெந்நீர் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அந்த ஆவி பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி அப்பப்போ கஷாயம் எடுத்துக்கோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியும் கூட குடிக்க வேண்டாம். நீங்கள் டெய்லியும் குடிக்க வேண்டாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த கசாயம் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் கரெக்டாக ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த கசாயம் பார்த்திங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு தூங்கும்போது நைட்டு ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கு போல் இந்த கசாயத்தை குடிங்க. அதாவது சாப்பிட்டு ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒன்றரை மணி நேரம் கழித்து இந்த கசாயம் குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் போய் படுக்கிறதுக்கு போகலாம். சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த கசாயம் கொடுக்கலாம். வேறு ஏதாவது சிரப் ஏதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இந்த கசாயத்தை கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து வாமிட் வழியாகவும் வெளியே வரும், மோஷன் வழியாகவும் சளி கரைஞ்சி போகும். ஏன்னா அவங்களுக்கு சளி எடுத்து துப்ப முடியாதுல்ல, அதனால் பார்த்திங்கன்னா வாமிட் வழியாகவும் வெளியே வந்துடும். சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். ஐம்பது எம்எல் அளவுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஒரு அதாவது வாரத்தில் ஒரு மூணு நாள் கண்டிப்பாக கொடுக்கலாம். சளி சூப்பராக கரைஞ்சி வந்துடும். நல்ல எஃபெக்டிவான மருந்து. சளி, இருமல், நாள்பட்ட நெஞ்சு சளிலாம் இருந்துச்சுன்னா சூப்பராக கரைஞ்சி வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்க நல்லா சூடாக மிதமான சூட்டில் நல்ல டீ குடிப்போம்ல, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சூடாக குடிச்சிங்க அப்படின்னா சளி ரொம்ப தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொதிக்க வைக்கும் போது மூடி வச்சிங்கன்னா பொங்கி சிந்திடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் குடிக்கும் போது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேன் மிக்ஸ் பண்ணி குடிங்க. இருமல்லாம் இருந்துச்சுன்னா உடனே கேட்கும். கண்டிப்பாக ஒரு வேளை மட்டும் குடிச்சிட்டு நிறுத்துனீங்க அப்படின்னா கேட்காது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு மூணு ட்ரிப்பாவது குடிங்க. பெரியவங்க காலையில் ஒரு டம்ளர், நைட்டு ஒரு டம்ளர் கூட குடிக்கலாம். சூப்பராக கேட்கும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி கூட குடிக்கலாம். இதில் வந்து மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருப்பேன். காரம் கம்மியாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.